ஆண்டவர் ஒருத்தனை விசுவாசிச்சு அவன் ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற ஒரு கிஃப்ட் சந்தோஷம், பரிசுத்தாவின்னு உள்ள சந்தோஷம். ஆபீஸ்ல எல்லாரும் குழப்பத்துல இருப்பான், இவன் ஒண்டி சந்தோஷமா இருப்பான். ஏன்னா என்னை அழைச்சவர் கைவிட மாட்டாரு. குடும்பத்துல எல்லாரும் பிரச்சனையா இருப்பான், இவன் ஒண்டி குழப்பம் இல்லாம தயாரா இருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கிறவர் என்று. கடன் பிரச்சனை எல்லாரும் குழம்பி என்ன நடக்கும் போது யோசிச்சு கொண்டிருப்பான். இவனுக்கு தெரியும் கர்த்தர் என் குறைவு எல்லாம் அவர் மகிமையில நிறைவாக்குவார்ன்றது. இதான் சந்தோஷம். எல்லாரும் எதிர்காலத்தை குறிச்சு பயந்து இருப்பான், என்னடா பண்ண போறோம், என்னடா செய்ய போறதுன்னு. அவனுக்கு தெரியும் என்னை அழைத்தவர் மரண பரியந்தம் நடத்த வல்லவரா இருக்கிறார். இதாங்க கர்த்தருக்குள்ள இருக்கிற சந்தோஷம். இதை போய் வெளியே கேட்டு பாரு, எவ்வளவு ஓடுறான், எவ்வளவு படிக்கிறான், எவ்வளவு ஓடுறான், மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை இல்ல, சந்தோஷம் இல்ல. ஒரு பாமரனா இருப்பான், சாப்பாடு கூட லாட்டரி அடிச்சிருப்பான், வாடகை கட்ட கூட முடியாம இருப்பான். அவனுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, அவனுக்குள்ள கர்த்தருக்குள் மகிழ்ச்சி. எப்படின்னா அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும், என்னை அழைத்தவர் மரண பரியந்தம் நடத்துவார், என்னை அழைத்தவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார், என்னை அழைத்தவர் என்னை எல்லாத்தையும் இருந்து கட்டுவார், என்னை அழைத்தவர் தாம் வழுவி போகாதபடிக்கு என்னை காப்பாற்ற என்னோடு கூட இருக்கிறார். இந்த கிஃப்டை யார் கர்த்தர் கொடுக்கிறார்னா தன்னை விசுவாசித்து மனசுல ஏற்றுக்கொண்டு கர்த்தர் கொடுத்திருக்கா. என்ன வந்தாலும் எது நடந்தாலும் யார் கைவிட்டாலும் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.